ஒரு 4-5 பேர் இருக்கும் ஒரு ரூமில் தானே சமைச்சு சாப்பிடும் ஒரு பேச்சுலர் பசங்களுக்கான ஒரு அருமையான ரெசிபி. இது வந்து பேச்சுலர் பட்டர் சிக்கன் ரெசிபி. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு வந்து ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, 4-5 லவங்கம், 2 பட்டை, ஒரு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஒரு கட்டு புதினா, ஒரு 8-9 பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, 2 முழு பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி காம்பு எடுத்திருக்கேன். இதில் வந்து பாருங்கள், ஒரு அரை கிலோ சாம்பார் வெங்காயம், ஒரு 1/4 கிலோ பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அப்புறம் ஒரு 2 புடி வந்து சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இது வந்து தாளிக்கிறதுக்கு அவ்வளோதான். இதை வந்து வதக்க வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். இதை அப்படியே பச்சையாகவே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இதில் விங்ஸு தான் நிறையா இருக்கும். விங்ஸு, தொண்டை பகுதி, கல்லீரல் பகுதி நிறையா இருக்கும். இதுக்கு எந்த சிக்கன் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். இந்த மராட்டி மொக்கு, இந்த அன்னாச்சி பூ தவிர வேறு எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இதில் பாருங்கள், இஞ்சி கிடையாது, வெறும் பூண்டு மட்டும்தான், தக்காளி கிடையாது. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் தான் செய்ய போகிறோம். இப்போ ஒரு குக்கர் நான் வச்சுருக்கேன். அதில் வந்து எண்ணெய்லாம் ஊற்றலை. இப்போ இந்த சிக்கனெல்லாம் சேர்த்துக்கலாம். நல்லா கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை அப்படியே முழுசாக போட்டுடலாம். இதை நம்ம அரைக்கல இல்லையா, அப்படியே முழுசாக போட்டுடலாம். இப்போ அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லையா ஒரு மசாலா, இந்த மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். வாசனை கம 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 கமன்னு சூப்பராக இருக்கும். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம். அவ்வளோதான். இது வெந்து இறங்கினவுடனே ஒரு தாளிப்பு கொடுத்துட்டா இந்த டிஷ் ஓகே. இதை நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணி போட வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இப்போ இதை மூடி போட்டு ஒரு 4-5 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 2 சொட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன்.
இதை நல்லா ஆவி வந்தப்புறம் வெயிட் போட்டு ஒரு 4 விசில் கொடுத்துடலாம். நல்லா வெந்துடும். வேகும்போதே செம வாசனையாக இருக்கும். இந்த புதினா கொத்தமல்லி இருக்குல்ல, அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் ஒரு 25 கிராம் பட்டர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூட பட்டர் சேர்க்கணும்னா கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா சிக்கனில் கொஞ்சம் கொழுப்பு இருக்கும், அதுக்காக தான் நான் 25 கிராம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணால் 50 கிராம் கூட சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் ஊற்றிருக்கேன். பாருங்கள், அது எண்ணெய் மிதந்துட்டு தான் இருக்கும். நான் காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து எல்லாமே இந்த வெண்ணெய் ஃபுல்லாக உருகிடக்கூடாது, பாதி வெண்ணெய் உருகினா போதும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு வச்சுருக்குறோம் இல்லையா சாம்பார் வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி விட்டுக்கோங்க. நல்ல வாசனை வரும். வாசனை வர அளவுக்கு வதக்கிக்கோங்க. இந்த வெண்ணெயில் இந்த வெங்காயம் வதங்கும்போது நல்ல வாசனையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இந்த டிஷ்ஷு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக சிக்கன் பண்ணணுன்னா கூட இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் இது வரைக்கும் இதில் மிளகாத்தூள் தனியாத்தூள் எதுவும் சேர்க்கல, இப்போயும் சேர்க்க மாட்டோம். இப்போ வந்து கொஞ்சமாக கலருக்காக வேண்டி ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன், இது காரமெல்லாம் இருக்காது, 2 ஸ்பூன் தனி மிளகாப்பொடி, காஷ்மீரி மிளகாப்பொடி மட்டும் போட்டுக்கலாம். இந்த வாசனைக்கு தான் இது, வாசனைக்கும் கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் கலருக்கும் தான் இந்த மிளகாப்பொடி. இல்லை வேண்டான்னா கூட நீங்கள் அதை விட்டுறலாம், பரவாயில்ல. ஆனால் இது நல்லாயிருக்கும், இந்த வாசனையும் இந்த கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வேக வச்சுருக்க இந்த சிக்கன் ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி, அந்த குக்கர் கழுவி கொஞ்சம் தண்ணி, ரொம்ப தண்ணி இல்லை பாருங்கள். இந்த டிஷ்ஷுக்கு தண்ணி நிறையா சேர்க்கவே கூடாது. கொஞ்சம் கட்டியாக கிரேவி மாதிரி இருக்கணும், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். நான், ரொட்டி, சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சரியாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் அப்படியே கொஞ்சம் வேகட்டும். அடுப்பை கொஞ்சம் மெதுவாக வச்சுக்கோங்க. இப்போ கடைசியில் பாருங்கள், இதுதான் டேஸ்ட்டு கொடுக்குற ஒரு அருமையான பொருள். நான் வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துருக்கிறேன். அது ஃப்ரிட்ஜில் வச்சதுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்திருக்கு, கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. அதில் வந்து சூடான பால் 2 ஸ்பூன் சேர்த்து அதை நல்லா கலந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், இந்த ஃப்ரெஷ் க்ரீம் பாலோடு சேர்ந்த ஃப்ரெஷ் க்ரீம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு சொல்ல முடியாத டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இது ஒரு 100 கிராம் இருக்கும் இந்த க்ரீம். அதை நான் போட்டிருக்கேன் ஒரு கிண்ணத்தில். அதோட பாலையும் சேர்த்ததுனால கொஞ்சம் நிறையவே வந்தது. இல்லாட்டி இது கட்டி கட்டியாக வந்திருக்கும். நான் பால் கொஞ்சம் சூடான பால் சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணியாக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும். நான் அது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால அது கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. கொஞ்சம் ரூம் டெம்பரேச்சருக்கு வச்சுருந்தா நார்மலாக வந்திருக்கும். நான் கடைசியாக தான் அது உள்ளேருந்து எடுத்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அருமையான பேச்சுலர் பட்டர் சிக்கன் ரெடி ஆகிடுச்சி. பிடிச்சிருந்தா செஞ்சு சாப்பிடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.